அப்பா வாங்கப்பா.
எப்படிம்மா இருக்கே?
நல்லா இருக்கேங்கப்பா.
மாப்பிள்ளை எங்க?
அவரு லைனுக்கு போயிருக்காரு.
அம்மா, என்னம்மா இது?
பழைய சோறுங்கப்பா, மிச்சமாயிருச்சு, அதான் வெளியில கொட்ட போறேன்.
என்னம்மா, கிராமத்துல பிறந்த பொண்ணு டவுனுக்கு வந்ததையும் மாறிட்டியா? அமிர்தத்துக்கு நிகரானதும்மா அந்த பழைய சோறு. இல்ல உடம்புக்கு தேவையான எல்லா சொத்தும் இருக்கு. இதை கரைச்சு உப்பு போட்டு கொண்டா, நான் குடிக்கிறேன்.
சரிங்கப்பா.
வா. ஏம்மா, நீ என்ன சாப்பாடு சாப்பிடணும்னு நினைச்சாலும் உடனே பண்ணிடலாம். ஆனா பழைய சாப்பாடு சாப்பிடணும்னு நினைச்சீங்க வையே, ஒரு நாள் வெயிட் பண்ணித்தாம்மா ஆகணும்.
சரிங்கப்பா.
அடடடடா, பேராண்டி, தாத்தா கிட்ட வா. தாத்தா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? மாங்காய். இந்தா.
இந்தாங்கப்பா பழைய சாப்பாடு தண்ணியுமே மிளகாயும். மாங்காய் நம்ம தோட்டத்துக்காயிங்களாப்பா?
இல்லம்மா, நம்ம தெரு முக்கடையில் வாங்கினேன்.
ஐயோ குடுறா.
ஏம்மா, என்னாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா, நம்ம தெரு முக்கு கடையில வாங்கினேன்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் போய் குப்பையில போட்டேன்.
ஏம்மா, அங்க வாங்கின என்ன?
அப்பா, அந்த கடைக்கு நாம தான் பழமெல்லாம் சப்ளை பண்றோம். இந்த மாங்காய் முத்தாமையே பறிச்சுட்டு வந்து மருந்து தெளிச்சு கல்லு வச்சு பழுக்க வச்சது. பழம் கெடாம இருக்கணுங்கிறதுக்காக கெமிக்கல் எல்லாம் தெளிச்சுடுவோம். அதுவும் போக பூவா இருக்கும் போதே பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்காக அடிக்கடி மருந்து தெளிப்போம். எல்லா வகையான மருந்து இருக்குன்னு தெரிஞ்சுமே அந்த பழத்தை எப்படிப்பா நம்ம குழந்தைக்கு கொடுக்கறது? அதான்ப்பா நம்ம குடும்பத்துக்குன்னு தனியா பழம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, இத்தனை விஷம் இந்த பழத்துல கலந்துருக்குன்னு தெரிஞ்சா நம்ம குழந்தைக்கு கொடுக்க கூடாதுமா. ஏமா, உன்னோட குழந்தைன்னா உனக்கு உசுரு, ஆனா மத்தவங்க குழந்தைன்னா மசுரா? நான் கடையில இந்த பழத்தை வாங்குறப்ப எத்தனை குழந்தைங்க ஆசை ஆசையா அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டு தெரியுமா? இது தன்னோட எதிர்காலத்தை அழிக்க போற விஷம்னு கூட தெரியாம என் பொண்ணு மாப்பிள்ளையும் டவுன்ல பழ வியாபாரம் பண்றாங்க, நல்ல பழங்களா கொடுத்து மக்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாங்கன்னு சந்தோஷமா கிராமத்துல படுத்து கிடந்தமா நான். ஆனா இங்க வந்து பார்த்தா மக்களுக்கு குழந்தைகளுக்கு விஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறீங்களேம்மா. ஆனா என் பொண்ணு நீ பிஞ்சு குழந்தைங்க சாப்பிடுற பழத்துல விஷத்தை கலக்க எப்படிம்மா மனசு வந்தது உனக்கெல்லாம்? பணம் கண்ணை மறைச்சிருச்சு. நேத்து கூட பேப்பர்ல படிச்சேம்மா, நம்ம நாட்டுல ஒவ்வொரு 1000 பேரை டெஸ்ட் பண்ணா அதுல 300 பேருக்கு கேன்சர் ஆமாமா. 650 பேருக்கு கேன்சருக்கான அறிகுறி. மிச்சம் 50 பேர் தான் ஆரோக்கியமா இருக்காங்க. போற போக்குல அந்த 50 பேரையும் நோயாளியா மாத்திருவீங்கல்ல?
இனிமே அதிகமா பணம் இருக்கிறவனை பார்த்து பொறாமப்படுற காலம் போய் ஆரோக்கியமா இருக்கிறவனை பார்த்து பொறாமப்படுற காலம்தான் வரப்போகுது. நான் வர்றேம்மா.
அப்பா, சாப்பிடாம கூட போறீங்களேப்பா.
வேண்டாம்மா, அது கூட கெடாம இருக்க ஏதாவது மருந்து ஊத்தி வச்சிருப்பீங்க நீங்க. போகும்போது ஒண்ணு சொல்றேம்மா, நாட்டுல எல்லாத்துலயும் கலப்படம் பண்ணிட்டீங்க, கடைசியில சாப்பிட்ற சாப்பாட்டுலயும் கொண்டாந்து கலப்படத்தை பண்ணிட்டீங்க. தயவு செஞ்சு இந்த பாவத்தை எல்லாம் பண்ணாதீங்கம்மா. வம்சமே இல்லாம போயிரும், குடும்பமே இல்லாம போயிருமா. உன்னோட குழந்தைன்னா உனக்கு உசுரு, ஆனா மத்தவங்க குழந்தைன்னா மசுரா? ஐயா மக்களே, தயவு செஞ்சு ஆரோக்கியம்னு நினைச்சு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷத்தை வாங்கி கொடுக்காதீங்க. நிலம் இருந்தா தோட்டத்திலேயே மரங்களை வச்சு பழங்களா பொறிச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா நேரா ஒரு விவசாயிகிட்ட போய் பழத்தை வாங்கி இயற்கையான முறையில பழுக்க வச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. இன்னைக்கு குழந்தைகளுக்கே நோய் தொற்றுது அப்படின்னா இந்த மாதிரி விஷத்தை சாப்பிட்றதுனாலதான். தயவு செஞ்சு இனிமே அந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம சொல்லி யாரும் திருந்த போறதில்ல, நம்ம திருந்திக்குவோம்.
நான் தாங்க பேசுறேன். நம்ம கல்லு வச்சுதான் பழுக்க வச்சு இந்த வியாபாரத்தை பண்ணணும்னா இந்த வியாபாரம் வேண்டாங்க. நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகளும் நாளைக்கு நல்லா இருக்கணும்.
பிஞ்சுகள் உண்ணும் உணவில் நஞ்சை கலக்கும் மனிதா, உன் பேராசைக்கு மரணம் கூட நாளை உனக்கு துணை வராது.